Her her Mahadev. நம்ம இன்னைக்கு காஷியில் அஷ்ட பைரவர் யாத்திரை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் வந்திருக்கக்கூடிய இந்த பைரவர் கபால பைரவர், நாலாவது பைரவர், அஷ்ட பைரவரில் நாலாவது பைரவர்.
आइए मैं आपको इनके हल्दी विवाह का कार्यक्रम अगर आप लोग नहीं देख पाए थे तब दिखा देते हैं।
ரொம்ப அப்படியே எமோஷ்னலாக நாங்கள் எல்லாருமே, இன்னும் எனக்கு வந்து ஹிந்தி பெருசாக தெரியாது. என் கூட எப்பயுமே சாட்சி தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுவா. தீபிகா மேம்க்கு ஹிந்தி தெரியும். இங்கே இருக்கக்கூடிய பண்டா வந்து ஹிந்தியில தான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு இந்த கோயிலை பற்றி. I can understand Hindi. அவர் சொல்லும் போதே கையில் அப்படி ஒரு கூஸ் பம்ப்ஸ். இங்கே இருக்க நானும் தீபிகா மேம், சாக்ஷி எல்லாருமே அவர் சொல்ல சொல்ல அப்படியே எங்களுக்கு எமோஷன் தாங்க முடியல. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பகவான், ஒரு பைரவர். ஒரு வருடம் ஆயிடுச்சு காஷி யாத்திரைகள் ஆரம்பிச்சு. இன்னைக்கு தான் இந்த அஷ்ட பைரவர் பண்றதுக்கான அனுகிரகம் கிடைச்சிருக்கு. அவர் உள்ள வந்தோடனே சொன்ன விஷயம், எல்லாராலையும் இந்த ஆலயத்துக்குள்ள வந்துட முடியாது, ரொம்ப குறிப்பிட்ட ஆட்கள் மட்டும்தான் இந்த ஆலயத்துக்குள்ள வர முடியும். நீங்க இதுக்குள்ள வந்துட்டீங்க, உங்களோட எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துரும் அப்படின்னு அவர் சொன்னாரு.
लेडीज 2 दिन तो वहाँ लेडीज का मंदिर, हल्दी और मेहंदी यहाँ पे लेडीज ही करते हैं।
பொதுவா எல்லா கோயிலுமே நம்ம நம்பிக்கையோட தான் போவோம். ஆனா இங்க இந்த கபால பைரவர் சம்திங் ஸ்பெஷல். அப்படியே அவர் சச்ருவா பக்கத்துல நிக்கிற மாதிரி உணர முடியுது.
माड़ो माड़ो जो मंडप होता है, विवाह मंडप माड़ो जिसे कहते हैं, वो देखिए साइड में पड़ा हुआ है।
உங்களுக்கு உணர முடியுதா அப்படின்னு எனக்கு தெரியல. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பைரவர் கபால பைரவர்.
हाँ, वो माता भैरवी से उनका गठबंधन होता है, इसलिए भैरवी स्वयं विराजमान है।
நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த இடத்துக்கு வந்து ஒரு அஷ்டமியில பிரார்த்தனை பண்ணிட்டு போறவங்களுடைய எந்த காரியமும் நடக்காம போனதில்லை அப்படின்னு சொல்றாங்க.
पूरा पेट में इसमें साक्षात भैरवी।
அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் ராம்லல்லா கோயிலோட கேஸ் ஃபைல் இங்க வந்து அஷ்டமிக்கு வந்துட்டு போயிருக்கு.
इस मंदिर में आने के बाद मन इतना शांत हो जाता है, आप खुद महसूस 10-15 मिनट आप यहाँ इस मंदिर में आए तो ध्यान जरूर भी हम जरूर कहते हैं, इस मंदिर में आए, बाबा का दर्शन करें, बैठ के ध्यान ध्यान करने से तो देखिए सबसे पहले बाबा की कृपा यहाँ पे ध्यान करने वालों को बाबा कृपा जल्दी करते हैं, इसलिए यहाँ आए ध्यान जरूर।
அடுத்த அஷ்டமிக்கு அது வந்து கேஸ் வந்து நம்ம ஜெயிச்சு இன்னைக்கு ராம் லல்லா கோயில்ல வந்து அப்படி எப்படி ராஜாதி ராஜா எப்படி உட்கார்ந்துருக்காரு பாத்தீங்களா? இதை விட நம்மளுக்கு வேற என்ன உதாரணம் வேணும்? உங்க எல்லாருக்குமே எத்தனையோ பேரால காசிக்கு வர முடியாம இருக்கும் பல சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக.
अभी मैं आपको बाबा की कृपा से
நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களோட பிரார்த்தனை எல்லாம் நிறைவேறணும். உங்க வீட்டுல எல்லா மங்கள காரியங்களும் நடக்கணும். நீங்க நிறைய யாத்திரைகள் போகணும். எல்லாருக்கும் காஷி கிடைக்கணும். எல்லாருக்கும் விஸ்வநாதர் தரிசனம் கிடைக்கணும். எல்லாருக்கும் கங்கா ஸ்நானம் கிடைக்கணும். உங்களுக்கு அவர் காட்சி கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அதனால மட்டும்தான் நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்க. நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. காஷிக்கு வந்தா அஷ்டமியில வந்தீங்கன்னா நிச்சயமா வந்து கபால பைரவர், நீங்க யாரு கூட வரீங்களோ அவங்க மூலியமா வந்து இந்த கபால பைரவரை வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்க எல்லாருடைய பிரச்சனையும் சீக்கிரமா சரியாகணும். இப்பதான் பைரவருக்கு 3 நாளைக்கு முன்னாடி கல்யாணம் நடந்து முடிஞ்சுதான். நம்ம எப்படி ஒரு ரிச்சுவல் நார்த் இந்தியால ரிச்சுவல்ஸ் பண்ணுவாங்களோ அதே மாதிரி ரிச்சுவல்ஸ்லாம் பண்ணி கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்கு.
இவர்தான் கபால பைரவர்.
பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. Her her Mahadev.